முதலமைச்சர் ஸ்டாலின் திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் நடைபெறும் அரசு விழாவில் ஆயிரத்து நானூற்றி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற திட்டப் பணிகளை திறந்து வைக்கிறார். அதனை காணலாம்.
திருப்பூர் மாவட்டத்தில் தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது கோடியே ஐம்பத்து மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அறுபத்தி ஓரு முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைக்கும்படி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் நூற்றி எண்பத்தி இரண்டு கோடியே ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் முப்பத்தி ஐந்து புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி வைக்கும்படி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தற்போது பதினைந்து வேலம்பாளையத்தில் நாற்பத்தி எட்டு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய அரசு மருத்துவமனை கட்டடத்தினை திறந்து வைக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். திறந்து வைக்கப்பட்டுள்ள புதிய அரசு மருத்துவமனையிலிருந்து மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் காணொலியில் இணைந்திருக்கிறார்கள். தொடர்ந்து தற்போது முப்பத்தி ஒன்பது கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திருமுருகன் பூண்டியில் கட்டப்பட்டுள்ள நியோ டைடல் பூங்காவினை காணொலி காட்சி மூலம் திறந்து வைக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
பகுத்தறிவு பகலவனும் பேரறிஞர் பெருந்தகையும் திருப்பூரில்தான் முதன் முதலாக சந்தித்துக் கொண்டனர். சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையே வெள்ளையரை எதிர்த்து போரிட்ட தீரன் சின்னமலையை தந்த வீரமண் இது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.